மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் ஒன்றிய செயலாளர் சிவா அவர்கள் அப்பகுதியில் உள்ள மக்களுக்கு தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகைகளின் போதும் இயற்கை பேரிடர்களின் போதும் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அந்த வகையில் கடந்த வாரம் தொடர் மழையின் காரணமாக திருவாரூர் மாவட்டம் நன்னியம் ஒன்றியத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள குமாரமங்கலம் என்ற ஊரில் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நன்னிலம் ஒன்றிய செயலாளர் கொல்லுமாங்குடி மு. சிவா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாநில துணை பொதுச் செயலாளர் ஆடுதுறை முருகன் அவர்கள் அரிசி மற்றும் காய்கறிகள் உணவுப் பொட்டலங்களை சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட துணை செயலாளர் சரளா, பொதுக்குழு உறுப்பினர் எலிபே சுப்பிரமணியம், திருவாரூர் ஒன்றிய செயலாளர் டி ஆர் தமிழ்வாணன், ஒன்றிய அவைத் தலைவர் ராஜ், முன்னாள் நகர செயலாளர் எஸ் ஜெயராமன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஹரிராஜன், பேரளம் பேரூர் கழக செயலாளர் காமராஜ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தாஸ், மாவட்ட பிரதிநிதி அறிவழகன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.